இன்னும் சற்று நேரத்தில் நாகை புத்தூர் அண்ணா சிலை அருகே தவெக தலைவர் விஜய் மக்களை சந்தித்து பரப்புரையில் ஈடுபட இருக்கிறார். விஜயை காண புத்தூர் தொகுதியில் ஆயிரக்கணக்கான தவெக தொண்டர்கள் அங்கு குவிந்த வண்ணம் உள்ளனர். இன்று நாகை மற்றும் திருவாரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் தவெக தலைவர் விஜய் பரப்புரையில் ஈடுபட உள்ள நிலையில் தற்பொழுது நாகையில் அவரது பிரச்சார வாகனம் உள் நுழைந்துள்ளது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் நாகையில் தவெக தலைவர் விஜய் பரப்புரையில் ஈடுபட இருக்கிறார். இன்று அவர் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டு பேச உள்ளார்? கடந்த முறை அவர் திமுக அரசை குறிப்பிட்டு பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார். இன்று அவர் என்னென்ன விஷயங்களை பேச இருக்கிறார்? குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திமுக சார்பாக முப்பெரும் விழா நடந்தது. அதில் பேசியதை குறிப்பிட்டு இன்று பேச வாய்ப்பு இருக்கிறதா? முழு விவரங்கள்.
தனலட்சுமி வணக்கம். மக்கள் வெள்ளத்தில் நாகையில் நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வருவதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அவர் திருச்சியிலிருந்து சாலை மார்க்கமாக அவர் செல்லக்கூடிய நிலையில் ஆங்காங்கே சாலையில் மக்கள் அவரை நின்று பார்ப்பதும் அவர் வாகனத்தினுடனே ஓடி வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஒரு எழுச்சி என்பது மக்களிடத்தில் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் ஏற்கனவே அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் குறிப்பிடும் பொழுது அவர்கள் கூறியிருந்தார்கள், திருச்சி மைய பகுதியாக இருக்கிறது, அதனால் தென் மாவட்டங்களிலிருந்து மக்கள் வரலாம், டெல்டாவிலிருந்து மக்கள் வரலாம், இங்கு சென்னை போன்ற வட மாவட்டங்களிலுமிருந்து விஜயை பார்ப்பதற்காக அந்த மக்கள் வரலாம் என்று ஏற்கனவே அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதனால் அங்கு கூட்டம் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் நாகையில் அவ்வளவு கூட்டம் வராது என்று ஒரு கணிப்பு என்பது முன்ன முன்னதாகவே அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். ஏனென்றால் டெல்டா பகுதியை பொறுத்த வரைக்குமே விஜய்க்கு ஒரு செல்வாக்கான ஒரு பகுதியாக அது இருக்காது என்று அவர்களுடைய கணிப்பாக இருந்தது. ஆனால் அத்தனை கணிப்புகளையும் தவிடுபொடி ஆக்கக்கூடிய வகையில் விஜயனுடைய இந்த செயல்பாடு என்பது, பரப்புரை என்பது இருந்திருக்கிறது. ஏனென்றால் அவர் கிட்டத்தட்ட திருச்சி விமான நிலையத்தை பத்து பத்து முப்பது மணி அளவிற்கு அவர் வந்தடைந்தார். தற்பொழுது வரை அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த இடத்திற்கு இன்னும் செல்லவில்லை. அங்கு மக்கள் அலைக்கடலாக திரண்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. விஜயனுடைய வருகை என்பது ஆஹ் மக்கள் வெள்ளத்தில் அவர் வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே காவல்துறையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கட்டுப்பாடுகளை அவருக்கு விதித்திருந்தார்கள். வாகனத்தின் முன்பாகவும் பின்பாகவும் ஐந்து வாகனங்கள் மட்டுமே செல்ல வேண்டும். விஜயனுடைய அந்த வாகனத்தை தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் வரக்கூடாது, மக்கள் வரக்கூடாது என்றெல்லாம் காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்தாலும் அதனையெல்லாம் மக்கள் மீறி இருக்கிறார்கள். காற்றில் பறக்கவிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் வாகனத்தை பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு சில இடங்களில் வேகமாக விஜயனுடைய வாகனம் முன்னெடுத்து சென்றாலும் பல இடங்களில் அவருடைய வாகனம் மிதந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு ஒவ்வொருத்தருமே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வகையில், விஜயை பார்க்கக்கூடிய வகையில் குடும்பம் குடும்பமாக தங்களுடைய இல்லத்திலிருந்து வெளியே வந்து நின்று அவருக்கான அந்த ஆதரவை தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பல இடங்களில் ரசிகர்கள் விஜயகாந்த் புகைப்படத்துடன் விஜயினுடைய புகைப்படத்தையும் ஒப்பிட்டு அவர்கள் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. விஜயினுடைய முக்கியமாக அந்த மேனரிசத்தை நம்ம பார்க்கணும். ஏனென்றால் அவர் மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில் அவருடைய அந்த கை அசைவாக இருக்கட்டும், அவர்களை அந்த சின்ன சின்ன நகர்வுகள் மூலமாக அவரை ரசிக்கக்கூடிய அளவிற்கு, மக்களை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு அவருடைய அந்த செயல்பாடுகள் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் விஜய் என்ன பேச போகிறார் என்பது நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக பல்வேறு கருத்துக்கள் தொடர்ச்சியாக, ஏனென்றால் திருச்சியில் அந்த மாபெரும் ஒரு கூட்டத்தில் விஜய் பேசிய பொழுது பல்வேறு தொழில்நுட்ப கோளாறுகள் எல்லாம் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் மீறி விஜயினுடைய அந்த பரப்புரை என்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதால் தான் அடுத்த நாளே, அதாவது அதுக்கு அடுத்த நாளே பல்வேறு மாவட்டங்களில் திமுகவினுடைய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் என திமுகவினுடைய ஆதரவாளர்கள் என அனைவருமே விஜயை தாக்கி பேசக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. ஏனென்றால் விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டம் என்பது ஓட்டாக மாறாது, அது வேட்டாக மாறும் என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருந்த கருத்துக்களை நம்மால் பார்க்க முடிந்தது. ஏனென்றால் அந்த அளவிற்கு விஜயனுடைய அந்த பேச்சினுடைய தாக்கம் இருந்தது. முப்பெரு விழாவிலும் அது எதிரொலித்தது. அங்கு பேசியவர்கள் கூட கனிமொழி வரைக்குமே இன்றைக்கு வந்தவர்களால் எந்த கொம்பனாலும் திமுகவை ஒன்றும் செய்ய முடியாது என்று திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கனிமொழி வரைக்குமே முதலமைச்சர் கூட அதை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். இப்படியாக திமுக கூட எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல். அதே போல அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பரப்புரையிலும் விஜய் பத்தி பேசியிருந்தார். அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் அவர்களும் பேசியிருந்தார்கள். இப்படியாக ஒட்டுமொத்த அரசியலும் விஜயை மையப்படுத்தியே இருந்தது. அவருடைய பேச்சின் தாக்கம் அந்த அளவுக்கு எதிரொலித்தது. நிச்சயமாக இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக விஜயனுடைய உரை இருக்கும் என்று தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அந்த அடிப்படையில் தான் அதே நேரத்தில் நாகை மாவட்டத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் ஒரு டெல்டா மாவட்டமாக இருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட மழை பெய்த பொழுது அங்கு முறையான நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்படாமல் அந்த நெல் வீணாவதை நம்மால் பார்க்க முடிந்தது. பயிர்கள் எல்லாம் மழை நீரால் சேதமடைந்திருக்கக்கூடிய அந்த சூழல் இருந்தது. இதையெல்லாம் சுட்டிக்காட்டி விஜய் நிச்சயமாக பேசுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. மொத்தத்தில் விஜயனுடைய பேச்சு பிளஸ் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அப்பகுதியை சேர்ந்த மக்களிடம் இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் விஜயனுடைய இந்த பரப்புரை எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இங்கு முடித்துவிட்டு அவர் திருவாரூர் மாவட்டத்திற்கு சென்று அங்கும் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. விஜயனுடைய வருகையின் காரணமாக நாகை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மின்சார துண்டிப்பு என்பது நடந்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கிறது. இப்படியாக பல்வேறு சிக்கல்கள் இருந்த போதிலும் விஜயனுடைய பயணம் என்பது தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. தனலட்சுமி.
கூறியது போலவே அரசியல் கட்சி தலைவர்கள் பல்வேறு தரப்பினர் தவெக கட்சியை விமர்சித்தும் தவெகவின் கொள்கை தெளிவாக தெரியவில்லை என்ற கருத்துக்களை முன்வைத்தும் பேசி வரக்கூடிய இந்த நிலையில் தவெக தலைவர் விஜயை காண வரும் கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறாது என்ற கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் மக்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது? அங்கு சூழும் தொண்டர்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது?
குறிப்பாக பொதுவாகவே நாம் பார்க்கும் பொழுது இதற்கு முன்பாக அதிமுக போன்ற ஒரு கட்சியின் தான் அந்த பெண்களுடைய வரவேற்பு என்பது அதிக அளவில் இருக்கும். ஏனென்றால் ஜெயலலிதாவாக இருக்கட்டும் அல்லது எம்ஜிஆர் ஆக இருக்கட்டும், எம்ஜிஆருக்கு பிறகாக ஜெயலலிதாவிற்கு அந்த பெண்களுடைய வரவேற்பு என்பது அதிக அளவில் இருக்கும். அதுதான் வாக்காக மாறி ஜெயலலிதாவை மிகப்பெரிய ஒரு இடத்தில் கொண்டு போய் வைத்தது. அதே மாதிரியான ஒரு வரவேற்பு என்பது தற்பொழுது விஜய்க்கு கிடைத்திருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அவர்கள் இல்லத்திலிருந்து வெளியே வந்து தங்களுடைய நேரத்தை செலவிட்டு விஜய் வருகிறார், அவரை காண வேண்டும் என்பதற்காக அவர்கள் நின்று அவருக்கு வணக்கம் செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இந்த திருச்சியில் கூடிய கூட்டத்திலும் சரி, அரியலூரில் கூடிய கூட்டத்திலும் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக இருந்தார்கள். பெண்களிடத்தில் நாம் பேசும் பொழுது கூட அவர்கள் தங்களுடைய பேட்டியின் வாயிலாக பல்வேறு கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஏனென்றால் இந்த முறை ஒரு வாய்ப்பு என்பது விஜய்க்கு நாங்கள் அளிப்போம். ஏனென்றால் என்னுடைய கணவர் திமுகவில் தான் இருக்கிறார், ஆனால் நான் சொல்வதை தான் அவர் கேட்பார். அவர் யா நான் யாருக்கு ஓட்டு போட சொல்கிறேனோ அவருக்கு அவருக்கு தான் ஓட்டு போடுவார். அந்த வகையில் என்னுடைய கணவர் திமுகவில் இருந்தாலும் அவர் விஜய்க்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்று ஆஹ் சொல்லியதாக பல பேட்டிகளை நம்மால் காண முடிந்தது. ஆக மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கூட்டம் ஓட்டாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பல அரசியல் விமர்சகர்கள், அரசியல் ஆலோசகர்கள் தெரிவிக்கக்கூடிய அந்த கருத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது விஜயை மையப்படுத்தியே இருக்கும் என்பது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த டிடிவி தினகரன் குறிப்பிடும்போது கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயினுடைய தாக்கம் என்பது அதிக அளவில் இருக்கும். நிச்சயமாக அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். விஜயின் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும் என்று அவரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். ஆக மொத்தத்தில் விஜயினுடைய தாக்கம் என்பது அதிக அளவில் இருக்கும். நிச்சயமாக அது ஓட்டாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அப்படி ஓட்டாக மாறும் பட்சத்தில் முன்பே கூறியது போல, விஜய் கூறியது போல திமுக வர்சஸ் தவெக என்ற நிலைதான் ஏற்படும் என்று அவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். அந்த நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஏற்கனவே அரசியல் விமர்சகர் பலர் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் பல்வேறு கருத்துக்களும் இருக்கத்தான் செய்கிறது, சில பிழைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் அவர் வாகனத்தை நோக்கி ஓடி வரக்கூடியவர்களை பார்க்கும் பொழுது சற்று பயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அணிவகுத்து வரக்கூடிய வாகனங்கள் ஒன்றுக்கு ஒன்று பின் மோதக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கிறது. இதை பல முறை அவர் அறிக்கையின் வாயிலாகவும் தெரிவித்திருந்தார். விஜய் அவர்கள் அறிக்கையின் வாயிலாகவும் தெரிவித்திருந்தார், கர்ப்பிணி பெண்கள் வராதீர்கள், வயதானவர்கள் இந்த கூட்டத்திற்கு வராதீர்கள், அதே நேரத்தில் ஒழுங்கு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் இதனை கடைபிடிக்க வேண்டும், நாம் நம்முடன் வர வரக்கூடியவர்களை பத்திரமாக பாதுகாத்து திரும்ப வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற கருத்துக்கள் எல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். அந்த பேருந்தை தொடர்ந்து அவர்கள் ஓடி வரக்கூடிய அந்த காட்சிகள் என்பது நமக்கு பார்க்கும் பொழுது ஒரு பயத்தை, அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கிறது.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களும் பகுத்தறிவு படைத்தவன் தந்தை பெரியாரையும் பார்வோற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும் அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும் வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாவையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளை நினைத்து சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக
ஆனால் இது குறித்து நம்ம தவெக தொண்டர்களிடத்தில், நிர்வாகிகளிடத்தில் பேசும் பொழுது அவர்கள் சொன்னால், தவிர்க்க முடியாத ஒன்று, நாங்கள் எத்தனை முறை தவிர்க்க தொண்டர் படையை வைத்து தடுத்தாலும் அதை தடுக்க முடியாத ஒரு சூழல் என்பது எங்களுக்கு இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக மொத்தத்தில் நிச்சயமாக விஜயனுடைய இந்த பரப்புரை எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, ஓட்டாக மாறுமா இல்லையா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். தனலட்சுமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
நீதி கொள்கையில, அதாவது செக்யூலர்.